வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம மீன் வாங்கியிருக்கிறோம். மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா நம்ம கிழங்கா மீன் வாங்கியிருக்கிறோம். கிழங்கா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு என்ன ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஒரு கிலோ 180 ரூபாய்க்கு வாங்கினோம். 200 ரூபா 180 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். பாருங்கள் மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன் நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எடா மீன் பிடி தடப்புடி காலமாக இருக்குது, மீன் வாங்கியிருக்கேன்னு நினைப்பீங்க. மீன் நல்லா இருக்குது மக்களே. இது கேரளா மீன். இது பாருங்க, இது வந்து கேரளா மீன்னால நல்லா மீன்லாம் நல்லா தான் இருக்குது. பாருங்க, நல்லா நீட்டாக கழுவி பாருங்கள், உள்ள இருக்கிற இதெல்லாம் குடல்லாம் எடுத்து நீட்டாக கழுவி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. மீன் நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி சூப்பராக வச்சுருக்கிற மக்களே. இப்போ வந்து இதுக்கு வந்து மசால் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். இன்றைக்கி அதுதான் வீடியோ. ஓகே, இங்கே காட்டு. இன்றைக்கி மசால் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி வீடியோ. வாங்க இப்போ மசால் போட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், முதல்ல கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சக்தி மசால் தூள், சக்தி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக போட்டிருக்கேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஏற்கனவே மஞ்சள் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1.25 டீஸ்பூன் ஏன் போடுறேன்னா கொஞ்சம் கிருமி நாசினி, அதுக்காக போடுறது. பாரு, உப்பு வந்து லைட்டாக, ரொம்ப வேண்டாம், லைட்டாக தேவையான அளவு உப்பு போட்டாச்சா. அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எது கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோன்னா இந்த மீனுக்கு வந்து கிழங்கா மீனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக முதல்ல காட்டுறேன், அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருங்க, தேடிட்டு வந்துடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு அரை ஸ்பூனுக்கு, அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ போட்டுங்க போதும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம என்ன போடணும்னா மல்லித்தூள். மல்லித்தூள் அதுவும் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். பாருங்க, அம்மா கையால் செய்த மல்லித்தூள். மனம் மனம் தூக்குது மனம். ஏன்னா இதில் கருவேப்பிலையெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறனால பட்டை கலப்புது. இதெல்லாம் கறி குழம்புக்கெல்லாம் போட்டிங்கன்னா இங்கே பாருங்க தூள் கலப்பு. இந்த மல்லித்தூள் கறி குழம்பு மட்டன் குழம்புக்கெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம ஏற்கனவே மல்லித்தூள் போட்டு கறி குழம்புலாம் பண்ணிக்கிறோம். கடைசியாக உங்களுக்கு சில்லி சிக்கன் போட்டு இந்த மல்லித்தூள்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இன்னொன்று, இந்த மல்லித்தூள் எப்படி அரைக்கணும் என்னங்கிறது அந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிற, கீழே கொடுக்குறோம் பாருங்கள். அந்த நம்ம சேனலில் போய் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டுங்க. ஏன்னா மல்லித்தூள் வந்து நீங்கள் நல்லா போட்டிங்கன்னா தான் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன், ஒரு 1.5 கிலோ நம்ம எடுத்துருக்குறோம், அதனால் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஓகே, 1.5 கிலோ நம்ம இந்த மீன் வாங்கியிருக்கிறோம், கிழங்கா மீன். அதனால தான் நம்ம 1.5 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். பாருங்கள், போட்டு நல்லா கலருங்க. கழிவுலாம் போனாலும் நம்மளுக்கு ஒரு 1.25 கிலோ இல்லை 1 கிலோவது கடைசிக்கு நிற்கும். இருந்தாலும் மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போடுங்க. 1 கிலோவுக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் நல்லாயிருக்கும். பாருங்கள், அப்படியே கலக்கி நீங்கள் தவா ஃப்ரை கூட பண்ணலாம், இல்லை பொரிக்கலாம். நான் எப்படி பண்ணுறேன் ஏது பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிழங்கா மீன் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கேஸ், இந்த மீன் கொஞ்சம் கேஸு. ஆமாம், ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். முள் வந்து அதிகமாக இருக்காது. மேக்ஸிமம் சைடில் மட்டும் கொஞ்சம் முள் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க கிழங்கா மீனில். இன்னொன்று மக்களே, நல்லா கீறி விட்ருங்க. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே சைடில் 2 பக்கம் கீறி விட்ருவேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். நல்லா ஊற வச்சு அரைச்சி, நல்லா ஊற வச்சு பாருங்கள், நல்லா கீறி கீறி விட்டுட்டு நல்லா ஊற வச்சு வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உப்பு கிப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கங்க. உப்பு பார்த்துக்கலாம், கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, சூப்பராக ஒரு மீன் வறுவல் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இதை உனி அடுத்தது அப்படியே வறுக்கிறது உங்களுக்கு எல்லாமே வரும் மக்களே. அவ்வளோதான். இது அப்படியே நல்லா ஊறணும், பார்த்து கலரணும். இன்னொன்று மக்களே, மீனை வந்து கலரும் போது போட்டு அமுத்தி கலர்னா மீன் முள் குத்திடும். அப்படியே பட்டுப்படாத மாதிரி இப்படி சைடில் பார்த்தீங்கன்னா பட்டுப்படாத மாதிரி இப்படி கலரி விடணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டனால இன்னொன்று மக்களே, இதை வந்து பொரிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். தவாவில் போடுறதோட இந்த மீன் மட்டும் பொரிச்சு போடுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறோம், சில்லி மாதிரி இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நான் வறுத்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி. ஓகே ஓகே மக்களே, குழந்தைக்கு பிடிச்ச நம்மளுக்கு கிழங்கா மீன் நம்ம வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கிழங்கா மீன் வாங்கி அதை வந்து மசால் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வறுத்தரலாம். நம்ம ஒரு அரை மணி நேரமாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். வாங்க பாருங்கள், மீனை பாருங்கள், நல்லா ஊறி இருக்குதா பாருங்கள். எப்படி சூப்பராக ஊறி கிடக்குது பாருங்கள் மீன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி பாருங்கள். மசாலில் வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்து வேணால் நீங்கள் போட்டுக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. ஓகே, இதுதான் மக்களே பாருங்கள், சூப்பராக பரட்டி நல்லா லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் மீன். காட்டுறேன் பாருங்கள், வாங்க இப்போ பாருங்கள், பக்கத்தால் பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா வடசட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. ஏன்னா இது வந்து இந்த மீனை வந்து பொறுத்த வரைக்கும் வறுத்தா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தவா போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்காது. நல்லா பொரிச்சு எடுத்தால் இந்த மீனை பொறுத்த வரைக்கும் மக்களே, இந்த மீனை பொறுத்த வரைக்கும் பொரிச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா இருக்காது. தவாவில் போட்டு வறுத்தா நல்லா இருக்காது. மேக்ஸிமம் பொரிச்சிடணும். வாங்க நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க நம்ம மீனை தூக்கி போட்டுக்கலாம். என்னடா எண்ணெய் கலராக இருக்குன்னு நினைப்பீங்க. இது வந்து சில்லி வறுத்தோம் நம்ம, அந்த எண்ணெய் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுக்கலாமா? வா, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இன்னொன்று மக்களே, போட்டோன்னே கிளறக்கூடாது, அது முதல்ல பார்த்துக்கணும். இப்போ இது வந்து நல்லா மசால் பிடிச்சி நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் கழிச்சு கலரிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஆயிடுச்சு. மீனை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. மெதுவாக கிளறுங்க. ஏன்னா மீன் கிழங்கா மீன் வந்து கொஞ்சம் சாஃப்டான மீன் பாருங்க, உடஞ்சிரும். இப்போ நல்லா இது பொரியட்டும். பாருங்க மக்களே, அப்படியே அல்வா மாதிரி இருக்குது மீன். இங்கே பாருங்க, பாருங்க மக்களே, அப்படியே மீன் அல்வா மாதிரி இருக்குது. 2 மாதம் ஆகணும். நம்ம தமிழ்நாட்டில் 2 மாதம் ஆனால் தான் மீன் பிடி தடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மீன் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மீன் நல்லா இருக்காது. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மீன் வறுத்தாச்சு, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன மாதிரி. ஓகே, மீனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்க, மீன் ரொம்பலாம் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது மக்களே. ஏன்னா கேரளாவில் பிடிச்சி கொண்டு வரக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். அங்கே ஒரு நாள் 2 நாள் ஆயிரும். மேக்ஸிமம் 2-3 நாள் மீன் தான் இங்கே கொண்டு வராங்க. இங்கே பாருங்கள், மீன் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரொம்பலாம் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது. மீன் பாருங்கள், அல்டிமேட் பக்காவாக இருக்குது. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. கிழங்கா மீன் நல்லா தான் இருக்குது. முள் அதிகமாக இருக்காது, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் மக்களே, வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மீன் நல்லா மசாலா உள்ளே இறங்கி இறங்கியிருக்கு பார்த்துங்க. கீறி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா இறங்கும். இங்கே பாருங்க, ஆஹா லட்டு மாதிரி இருக்குது. வாங்க மக்களே, வாங்க சாப்பிட்லாம். பக்கா சரியான டேஸ்ட்டு.
சாரி மக்களே, உங்களை விட்டு போட்டு சாப்பிட நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாத்தையும் கூப்பிட்டு முடிஞ்ச அளவு என்னால் எல்லாத்தையும் கூப்பிட முடியுமான்னு தெரியல. ஏதோ ஒரு 10 பேர் 20 பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு சும்மா வருஷத்துக்கு ஒருக்காவது நான் விருந்து வச்சு அனுப்பணும்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக அதை பண்ணலாம், ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம். அது இப்போ பண்ண முடியாது, இப்போ நிலமை மோசமாக இருக்குது எங்களுக்கு. நல்லா பெரிய ஆளாகி ஏதோ உங்களால் ஒரு புண்ணியத்தில் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் சப்ஸ்கிரைப் கிடச்சா போதும். ஏன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைப் வந்தாலே போதும் போதும் இப்போதைக்கு. அப்புறம் நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்குவோம் அப்படியே பார்த்துக்குங்க. அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணான கையில் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு மேலும் மேலும் வளர்த்து விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை மறக்க மாட்டேன். என்றைக்கு சப்ஸ்கிரைபர் ஆகி உங்களை மறக்கவே மாட்டேன். ஒவ்வொருத்தரும் எனக்கு கடவுள் தான். பார்த்துங்க, சொன்ன மாதிரி கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு மேலே மீனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்திருக்குது. சாப்பிடலாமா? பக்கா. எப்படி பாப்பா?
நல்லா இருக்கு.
தம்பி எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? மீன் வந்து ஃப்ரெஷ்ஷெல்லாம் கிடையாது. கேரளாலேருந்து கொண்டு வரக்கு எப்படி 2-3 நாள் ஆயிரும். அப்படிதான் நம்மளுக்கு வருது. எப்படி இருந்தாலும் மீன் கொஞ்சம் பழைய மீன் தான். ரொம்பலாம் ஃப்ரெஷ்ஷெல்லாம் அப்படியே பிடிச்சோன்னே போய் சாப்பிட்றது கிடையாது. 2-3 பிடிச்சோன்னே வந்து சாப்பிட்றதா கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல. ஓகே மக்களே, நான் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. நான் இதுக்கு வந்து சாம்பார் ரசம் இருக்குது, ஒரு வெட்டு வெட்ட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க.